ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி விஜய் அவர்களை பயங்கரமாக ஒரு தயாரிப்பாளர், அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகையோட அப்பா வந்து வேறு லெவலில் திட்டி தீர்த்திருக்காரு, கலாய்ச்சிருக்காரு. இதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி விஜய் ரசிகர்கள்லாம் மிகப்பெரிய கடுப்பில் இருக்காங்க அவர் மேலே. ஸோ அது யார், என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கேரளாவில் மம்முட்டி, மோகன்லாலை விட நடிகர் விஜய்க்கு வந்து அதிகமான ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இது விஜய் படத்தோட வசூல் வந்து தென்னிந்திய சினிமாவில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு அப்புறம் அதிகமாக கேரளாவில் வந்து வசூலை வாரி குவிச்சிருந்துச்சு. இதனால் இது வந்து கேரள பிரபலங்களுக்கு நிறைய பேர்த்துக்கும் பிடிக்காத ஒரு விஷயமாகவே மாறுச்சு. பீஸ்ட் படத்தில் விஜயோட சேர்ந்து நடித்த நம்ம ஷைன் டாம் சாக்கோ தொடர்ந்து நடிகர் விஜயோட பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ நெகட்டிவாக பேசியிருக்கிற நிலையில் இப்போ நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்களோட தந்தை அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா இப்போ விஜயோட லியோ படத்தை பற்றி பேசியிருக்கிறது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவா மற்றும் சர்க்கார் இந்த ரெண்டு படங்களில் நம்ம விஜய்க்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் வந்து நடிச்சிருப்பாங்க. அந்த டைமில் கீர்த்தி சுரேஷோட அம்மா மேனகா சுரேஷ் ரஜினிக்கு ஜோடியாக நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்களாமா. மலையாள திரையுலகில் வந்து பிரபல தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய சுரேஷ்குமார் அப்படிங்கிறவர் வந்து தளபதி விஜய் நடிப்பில் வெளியான லியோ படத்தை பற்றி தன்னோட கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறது விஜய் ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே காண்டாக்கியிருக்கு. ஏன்னா அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜயோட லியோ படத்தை கலாய்க்கிற மாதிரியும் நெகட்டிவான விதத்தில் இருக்கிறதுனால ரசிகர்களாக ஒரு பக்கம் கடுப்பில் இருக்காங்க. இந்த வருஷம் தமிழில் வெளியாகி மிகப்பெரிய வசூல் வேட்டை நடத்தின லியோ திரைப்படம் தனக்கு பிடிக்கலை அப்படின்னும் எப்படி ஒரு ஆள் வந்து இரநூறு பேரை கிளைமேக்ஸில் அடிச்சு நொறுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து சூப்பர் ஹீரோ படங்களில் தான் நம்ம பார்த்துருக்கோம், கார்ட்டூன்ஸில் பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து சின்ன குழந்தைங்க பார்த்து ரசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இதை போய் எப்படி சாமானிய மக்கள் வந்து அவங்களுக்கு கனெக்டே ஆகாது, இப்படியெல்லாம் படம் எடுத்து வச்சுருக்காங்க, இவரும் இப்படி நடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்களை போட்டு தாக்கியிருக்காரு. நடிகர் விஜயோட லியோ படத்தை கீர்த்தி சுரேஷோட தந்தை சுரேஷ்குமார் வச்சு செஞ்சது இதுக்கு மேலே அந்த படத்தை வந்து கலாய்க்கவே முடியாது அப்படிங்கிற அளவில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வீடியோவை ஷேர் பண்ணி ரஜினி ரசிகர்கள் பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சாணி காயிதம் படத்தில் உங்கள் பொண்ணு கீர்த்தி சுரேஷ் செஞ்ச ஸ்டண்ட்டெல்லாம் நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி சுரேஷ்குமாரை பார்த்து விஜய் ரசிகர்கள்லாம் பதிலுக்கு பங்கம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மலையாள சினிமாவில் படங்கள் மிகப்பெரிய வசூலை வந்து கிடைக்கல அப்படிங்கிறதுனால வைத்தறிச்சல்ல தான் இப்படி கீர்த்தி சுரேஷோட அப்பா இப்படியெல்லாம் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பைரவா படம் வரும்போதெல்லாம் எதுவுமே சொல்லலையே சார் நீங்கள் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் வந்து ரசிகர்கள்லாம் கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் தளபதி விஜய் அவர்களை பற்றி கீர்த்தி சுரேஷோட அப்பா இந்த மாதிரியான விஷயங்கள் பேசியிருக்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு, அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு இந்த தமிழ் சினிமாவில். அது மட்டும் இல்லாமல் கீர்த்தி சுரேஷ் அவர்களுக்கும் விஜய்க்கும் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய விதமான விஷயங்கள் வந்து கிசுகிசுக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இப்போது த அவரோட அப்பா இந்த மாதிரி பேசியிருக்கிறது இன்னுமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அதோட பார்த்தீங்க அப்படின்னா கீர்த்தி சுரேஷ் அவர்கள் இதுக்கு வந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கொடுக்காம அவங்களோட கருத்துக்களை வந்து பதிவிடாமல் இன்னுமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வேளை பிளான் பண்ணி தான் பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் நெட்டிசன்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இருந்தாலும் உண்மை நிலவரம் என்ன, இனி இதுக்கப்புறம் அவர் வந்து சாரி கேட்க போகிறாரா, என்ன பண்ண போகிறாரா அப்படிங்கிறலாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான சினிமா தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேடியம் இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.